ஹாய் ஆல், வணக்கம் and welcome back to my channel. நம்ம சேனலில் Law of Attraction பற்றி பார்த்துட்ருக்கோம். என் பேர் PriyaVengat. நான் ஹெச்ஆர்டி டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறேன். ஒரு பிரதர் கேட்டிருந்தாரு, visualisation technique கொஞ்சம் டீட்டெயில்டாக போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, காட்சிப்படுத்துதல் மூலமாக நம்மளுடைய குறிக்கோள்களை எப்படி அடையலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதாவது காட்சிப்படுத்துதல், visualisation technique, விஷுவலைஸ் எப்படி பண்ணலாம், அதுக்கு சில ப்ரொசீஜர் இருக்குது, சில மெத்தட்ஸ் இருக்குது, சில ஸ்டெப்ஸுகள் இருக்குது. அந்த ஸ்டெப்ஸை வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது நம்ம visualisation வந்து ஈஸியாக பண்ண முடியும். சில பேருக்கு வந்து visualisation வராது. அதாவது அவங்களுடைய எண்ணம் வந்து கண்ணா பின்னான்னு அங்கேயும் இங்கேயும் அலப்பாய ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த பயிற்சியை நான் சொல்கிற மெத்தடில் ஃபாலோ பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் ஈஸியாக விஷுவலைஸ் பண்ண முடியும். நீங்கள் விஷுவலைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய குறிக்கோள்களை ஈஸியாக அடைய முடியும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மைங்க. இதுக்கு நான் உத்தரவாதம் தரேன். இந்த பயிற்சியை ஃபாலோ பண்ணிவிட்டு உங்கள் லைஃப்பில் சின்னதாக மாற்றம் வரும். அந்த மாற்றம் வந்துச்சுன்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுடைய ஆழ் மனசில் தேவையில்லாத ஆயிரத்தெட்டு சிந்தனைகள் இருக்கும் இல்லைங்களா? அப்போது அந்த தேவையில்லாத சிந்தனைகளை வெளியில் கொண்டு வரணும். அதுக்கு பயன்படுத்துகிற ஒரு டெக்னிக் தான் இந்த visualisation technique. என்னை பொறுத்த வரையிலும் இந்த visualisation technique வந்து ரொம்ப பவர்ஃபுல் டெக்னிக்னு சொல்லுவேன். ஏன்னா நம்மளுடைய குறிக்கோள்களை அடையணும் அப்படின்னா அதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒன்று. நினைச்சதை ஈர்க்கணும் அப்படின்னாலுமே அதுக்கு இந்த visualisation technique ரொம்ப பவர்ஃபுல்லானது. எப்படி அப்படின்னா, இந்த பயிற்சியை நம்ம பண்ணும்போது நம்ம ஆழ் மனசை நோக்கி போய் போவோம். அப்போ ஆழ் மனசுல தேவையில்லாத சிந்தனைகள் இருக்கும்போது அந்த தேவையில்லாத சிந்தனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில போக ஆரம்பிச்சிடும். அப்போது அந்த தேவையில்லாத சிந்தனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே போயிடுச்சு அப்படின்னா நமக்கு நம்ம மனசுக்குள்ள ஆழ் மனசுல வந்து என்ன தேவையோ அந்த சிந்தனைகள் தான் உள்ளே இருக்கும். நம்ம ஆழ் மனசுல என்ன சிந்தனை இருக்கோ அதுதான் நம்ம பிரபஞ்சத்திட்டிருந்து பெற முடியும். அப்போது நம்மளுடைய குறிக்கோள்கள் சம்பந்தமான ஒரு விஷயத்தை நம்ம ஆழ் மனசுல பதிய வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம ஆழ் மனசு வந்து பிரபஞ்ச சக்தியோட ஈஸியாக கனெக்ட் ஆகிட்டு அதுக்கான அனைத்து வேலைகளையும் செய்ய ஆரம்பிச்சிடும். இதாங்க இதோட கான்செப்ட். இந்த பவர்ஃபுல்லான visualisation technique எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு மொத்தம் த்ரீ ஸ்டெப்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ப்ரிப்பரேஷன், செகண்ட் ஒன் வந்து visualisation, தேர்ட் வந்து க்ளோசிங். இந்த மூணுமே வந்து நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம குறிக்கோள்களை ஈஸியாக அடைய முடியுங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னா ப்ரிப்பரேஷனுங்க. ஒன்றும் இல்லைங்க, நம்மளை நம்ம தயார்படுத்திக்கிறோம். visualisation பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளை தயார்படுத்திக்கிறதுக்கு பேர் தான் வந்து ப்ரிப்பரேஷன். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு தனிமையான இடத்துல உட்காரணும். அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய குறிக்கோள் என்ன, நம்மளுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறதுல தெளிவாக ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உட்காரணும். அதுக்கப்புறமா வந்து சின்னதாக ஒரு மெடிடேஷன். இந்த மெடிடேஷன் வந்து ஒயிட் லைட் மெடிடேஷனாக இருந்துச்சுன்னா ரொம்பவே நல்லது. ஏன்னா நம்மளுடைய ஆராவை க்ளீன் பண்ணி கொடுக்கும். ஒயிட் லைட் மெடிடேஷன் பண்ணும்போது என்னென்னா, நம்மளுடைய ஏழு சக்கரங்களும் வந்து சுத்தப்படுத்தப்படும். அதுக்கப்புறம் நம்மளுடைய நம்மளுடைய சக்கரம் சுத்தப்படுத்தினதுக்கு அப்புறம் நம்ம visualisation பண்ணும்போது அது வந்து ரொம்பவே ஆழ் மனசில் வந்து பதிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்மளுடைய நெகட்டிவிட்டி எல்லாமே வந்து போக ஆரம்பிச்சிடும். இந்த இந்த ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு நம்ம பண்ணும்போது நம்மளுடைய எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போயிடும். அதுக்காக தான் உங்களுக்கு ஒயிட் லைட் மெடிடேஷன் பற்றி தெரியணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது பற்றின வீடியோவை அடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் வந்து ஒரு தனிமையான இடத்த செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்மளுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கணும். அடுத்து வந்து நமக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு மெடிடேஷன் பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம visualisation டெக்னிக்குள்ளே போகலாம். இதுதாங்க ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. மெடிடேஷன் வந்து நாடி சுற்றி பண்ணலாம், இல்லைன்னா மூச்சை கவனிக்கலாம், இல்லைன்னா ஒயிட் லைட் மெடிடேஷன் பண்ணலாம், இல்லைன்னா மூச்சை நல்லா இழுத்துட்டு மூக்கு வழியாக மூச்சை இழுத்துட்டு வாய் வழியாக வந்து காற்றை வெளியிடலாம். இதில் ஏதாவது ஒன்று பண்ணிக்கோங்க. அடுத்து நம்மளுடைய நோக்கம் நிறைவேறதுக்கு எப்படி விஷுவலைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் கண்ணை மூடிக்கங்க. கண்ணை மூடிட்டு நீங்கள் இமேஜின் பண்ணிக்கங்க, நான் ரொம்ப காமாக இருக்கேன், நான் ரொம்ப அமைதியாக இருக்கேன் அப்படின்னு நினச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் கைகள் ரெண்டும் மடி மேலே வானத்தை நோக்கி இருக்கிற மாதிரி ஒன்றோட ஒன்று கையை சேர்த்து மடி மேலே வானத்தை நோக்கி இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் உட்காந்துருக்க இடம் எப்படி இருக்கிற மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா, ஒரு இயற்கை சூழல் நிறைந்த இடமா இருக்கிற மாதிரி நினச்சிக்கோங்க. ஒரு பீச் ஓரமாகவோ இல்லை ஒரு பச்சை பசேல்னு இருக்கிற பூங்காக்குள்ளேயோ எந்த ஒரு சத்தமும் இல்லாத இடமா இருக்கிற மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணும்போது நம்ம வந்து பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். அந்த மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. ஏதோ ஒரு இமேஜின் நீங்கள் பண்ணிக்கலாம். ஆசைகள் என்னவா இருக்கும் அப்படின்னா, பணம் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், இல்லை ஆரோக்கிய சம்பந்தமாக இருக்கலாம், இல்லைன்னா நல்ல ஒரு உறவு முறை வேணும் அப்படிங்கிறதா இருக்கலாம், கார் வாங்குறது, வீடு கட்டுறது, நகை வாங்குறது, குழந்தைகளுக்கு நல்ல இடத்துல திருமணம் பண்ணி வைக்கிறது, இதுதான் நம்மளுடைய ஆசைகளாக இருக்கும் இல்லைங்களா? இதில் உங்களுக்கு என்ன தேவைங்கிறதுல நீங்கள் தெளிவாக இருக்கணும்.
இப்போ visualisation பண்ண போறீங்க எப்படின்னா, நம்மளுடைய ஐம்புலன்கள் இருக்கு பார்த்தீங்களா? அந்த ஐம்புலன்களுக்கும் நம்ம உணர்வு கொடுக்க போகிறோம். ஐம்புலன்கள் என்னென்ன அப்படின்னா, பார்த்தல், கேட்டல், நுகர்தல், சுவைத்தல், தொடுதல். இந்த ஐம்புலன்களுக்கும் நம்ம நமக்கு என்ன தேவைங்கிற விஷயத்துல செலுத்த போகிறோம். சரிங்களா? நம்மளுடைய நோக்கம் என்ன அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லைங்களா? இந்த நேரத்தில் நமக்கு என்ன தேவைப்படுது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதை தான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்லேயே சொல்லியிருக்கேன். நம்மளுடைய எண்ணம், நம்மளுடைய நோக்கம் என்னங்கிற என்ன அப்படிங்கிறதுல நம்ம தெளிவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது நம்மளுடைய நோக்கம் என்னன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ நமக்கு தேவைப்படுற அந்த விஷயம் நம்ம கையில் இல்லை. உங்களுக்கு வேலையோ இல்லை பணமோ எதுவோ அந்த நேரத்தில் அது இல்லை. ஆனால் நீங்கள் இமேஜின் எப்படி பண்ண போகிறீங்க, அது என் கையில் இருக்குது அப்படின்னு நினைக்க போகிறீங்க. இதுதான் visualisation. இப்போது நான் உதாரணத்துக்கு வேலை சம்மந்தமாக சொல்கிறேன். உங்களுக்கு என்ன தேவைங்கிறத இந்த வேலைக்கு பதிலாக உங்களுக்கு என்ன தேவைங்கிற விஷயத்த நீங்கள் அதில் அப்ளை பண்ணிக்கலாம். Visualisation டெக்னிக்கில் ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா பார்த்தல். எப்படி பார்க்குறீங்க அப்படின்னா, உங்கள் மனக்கண்ணால் பார்க்குறீங்க. என்ன பார்க்குறீங்க அப்படின்னா, உங்களுக்குன்னு ஒரு ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அந்த ரூமில் ஒரு டெஸ்க் இருக்குது, ஒரு சேர் இருக்குது. இந்த அந்த டேபிள் மேலே ஒரு கம்ப்யூட்டர், அது பக்கத்தில் ஒரு பிரிண்டர் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் ஒரு ஃபோன் வச்சுருக்காங்க. குடிக்கிறதுக்கு தண்ணி, கிளாக்கு. உங்களுடைய ஆஃபீஸில் உங்களுடைய அட்மாஸ்பியர் எப்படி இருக்கணுமோ அது எல்லாம் உங்கள் மனக்கண்ணால் பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய கொலீக்ஸ் வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி, உங்கள் கூட வந்து உங்கள் ரூமில் நின்று பேசுகிற மாதிரி, இந்த மாதிரிலாம் இமேஜின் பண்ணிக்கிறீங்க. உங்களுக்கு என்னென்ன இமேஜின் பண்ண முடியுமோ அத்தனை விஷயத்தையும் நீங்கள் அதுக்குள்ளே கொண்டு வந்துடுறீங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய முதல் மாத சம்பளத்தை நீங்கள் வாங்குற மாதிரியும் இந்த மாதிரி உங்கள் மனக்கண்ணால் அதெல்லாம் பார்க்குறீங்க. இப்படி தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணணும். செகண்ட் பாயிண்ட் என்னென்னா கேட்குறது. என்ன கேட்குறீங்க அப்படின்னா, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய கொலீக் வந்து பேசிகிட்டு இருக்கிற மாதிரி சத்தத்தை கேட்குறீங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபோன் வந்து ரிங் ஆகுற மாதிரி இந்த மாதிரி சத்தத்தெல்லாம் நீங்கள் கேட்குற மாதிரி இமேஜின் பண்ணிக்கிறீங்க. இதுதான் வந்து கேட்டல். தேர்ட் ஒன் என்னென்னா உணர்தல், ஃபீலிங்ஸு. இப்போ உங்களுக்கு ஒரு வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் எவ்வளோ ஹாப்பியாக இருப்பீங்க, எவ்வளோ மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அந்த உணர்வை நீங்கள் கொண்டு வந்து அந்த உணர்வை நீங்கள் இமேஜின் பண்ணி பார்க்குறீங்க. உங்கள் மனக்கண்ணால் அந்த உணர்வையும் நீங்கள் பார்க்கணும். நீங்கள் உங்கள் வேலையை வந்து நல்லபடியாக செஞ்சீங்கன்னா சாட்டிஸ்ஃபேக்ஷனாக உணர்வீங்க பார்த்தீங்களா, அந்த உணர்வுலாம் கொண்டு வரணும்.
அடுத்து நுகர்தல். எப்படி இமேஜின் பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து உங்கள் கேன்டீனில் வந்து ஒரு காஃபி குடிக்க போகும்போது, ஆஃபீஸ் கேன்டீனில் காஃபி குடிக்கிறீங்க அப்படின்னா, அந்த காஃபியோட ஸ்மெல் வந்து வர மாதிரி அதை நீங்கள் ஸ்மெல் பண்ணுற மாதிரி ஃபீல் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்கள் ரூம் வந்து ரொம்ப ரெஃப்ரெஷ்னர் போட்டு ரொம்ப பாசிட்டிவ் வைப்ரேஷனோட இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உணர்வையும் நீங்கள் ஃபீல் பண்ணணும். அந்த ஸ்மெல்லையும் நீங்கள் ஃபீல் பண்ணணும். இந்த மாதிரிலாம் பண் பண்ணுறதுக்கு பேர் தான் நுகர்தல். அடுத்து வந்து சுவைத்தல். இது எப்படி அப்படின்னா, நீங்கள் வேலை கிடச்சி ஜாயின் பண்ணிட்டீங்க, உங்களுடைய கொலீக்ஸ்க்கு வந்து நீங்கள் ஸ்வீட் வாங்கி தரீங்க. அப்போ வந்து அந்த ஸ்வீட்டு கேக்காக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு ஸ்வீட் கொடுக்குறீங்க. அந்த அப்போ அதை சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த சுவையை இந்த நேரத்தில் உங்கள் மனக்கண்ணில் பார்த்து அதை டேஸ்ட் பண்ணுறீங்க. இந்த அஞ்சு ஸ்டெப்பையும் நீங்கள் தொடர்ந்து ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் இதுக்கு உணர்வு கொடுக்கும்போது உங்களுடைய ஆழ் மனசு அதை நம்ப ஆரம்பிச்சிடும். உங்கள் ஆழ் மனசு அதை நம்ப ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னா அது சம்பந்தமான விஷயத்தை வந்து ஈர்க்க ஆரம்பிச்சிடும். அப்போது உங்களுக்கு நீங்கள் உணர்வு கொடுக்கும்போது இந்த வேலை வந்து உங்கள் கைக்கு வந்துடும். இது வேலைக்கான ஒரு visualisation டெக்னிக்குங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை இந்த இதே மெத்தடில் இந்த ஐம்புலன்களுக்கும் நீங்கள் உணர்வு உணர்வை கொடுத்து அதன் மூலமாக உங்களுடைய ஆசைகளை அடையிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு இந்த அஞ்சு ஃபீலிங் நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்குள்ளேயே ஒரு சூப்பரான ஒரு உணர்வு வருங்க. உங்களுக்கு நிறைவேறின மாதிரி ஒரு எண்ணம் வரும். அந்த எண்ணத்தையும் அனுபவிக்கணும். அந்த எமோஷ்னல் கனெக்ஷன் தான் பிரபஞ்சத்திட்ட போய் சேரும். அதுக்கப்புறம் இந்த ஸ்டெப்பெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து thank பண்ணுறீங்க. Thank பண்ணுறதுக்கு முன்னாடி அஃபர்மேஷன் கொடுத்துக்கிறீங்க. இந்த வேலையினால் நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இந்த வேலையினால் எனக்கு வருமானம் வந்து கொண்டு இருக்கிறது. இந்த வேலையின் மூலமாக எனக்கு நல்ல நண்பர்கள் கிடைச்சிட்டு இருக்காங்க கிடைச்சாங்க. இந்த வேலையின் மூலமாக என்னுடைய அம்மா அப்பா எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறாங்க இப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவான அஃபர்மேஷனை கொடுக்குறீங்க. ஒவ்வொரு பாசிட்டிவ் அஃபர்மேஷன் கொடுத்ததுக்கும் நன்றி சொல்கிறீங்க. இந்த விஷயம் நடந்ததுக்கு நன்றி, பிரபஞ்சத்திற்கு நன்றி, உங்கள் குல தெய்வங்களுக்கு நன்றி, என்னுடைய முன்னோர்களுக்கு நன்றி இப்படின்னு நன்றி உணர்வும் நீங்கள் அடுத்தடுத்து கொடுக்குறீங்க. ஐம்புலன்களையும் வச்சு விஷுவலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் உறுதிமொழி சொல்கிறீங்க, அஃபர்மேஷன் கொடுக்குறீங்க. அந்த அஃபர்மேஷனுக்கு அடுத்து வந்து நன்றி உணர்வு, கிராட்டிடியூட் பண்ணுறீங்க. இதுதான் விஷுவலைசேஷனோட டெக்னிக்குங்க. இது வந்து ஒரு பவர்ஃபுல் டூலு.
தேர்ட் ஸ்டெப் என்னன்னா, closing and integration. Closing and இன்டகிரேஷன்லாம் ஒன்றும் இல்லைங்க. இப்போ நம்ம வந்து விஷுவலைஸ் பண்ணதுக்கப்புறம் நம்மளுடைய பழைய ஸ்டேட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வரணும். வந்ததுக்கப்புறம் நம்ம கைகள் ரெண்டையும் தேய்ச்சி நம்ம கண்ணில் வச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ நம்ம விஷுவலைஸ் பண்ணும்போது நம்மளுடைய உணர்வு இருந்துச்சு பார்த்தீங்களா, அதை மறுபடியும் ரீகால் பண்ணி பார்க்கணும். அதுக்கப்புறம் வேலைக்காக நீங்கள் என்னென்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதுல தொடர்ந்து கவனம் செலுத்தணும். இப்போ உங்களுடைய ரெசியூமை வந்து அப்டேட் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஒரு அப்ளிகேஷன் நீங்கள் ஒரு கம்பெனிக்கு போடுறீங்கன்னா அது சம்மந்தமாக எங்கெங்கே இருக்கோ அதெல்லாம் பண்ணலாம். இப்போது நீங்கள் விஷுவலைஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணும்னா, இது சம்மந்தமாக நிறைய விஷயங்களை உங்களுக்கு உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து காமிப்பாங்க. அந்த நேரத்தில் அதை பிடிச்சிக்கிட்டு அதை நோக்கி நம்ம பயணம் செய்யணும். அப்படி செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைச்சிடுங்க. இது வேலைக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு என்ன தேவையோ எல்லாத்துக்கும் இதே மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த பயிற்சியை எப்போ பண்ணலாம், எவ்வளோ நாள் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் இந்த பயிற்சியை எப்போ வேணால் பண்ணிக்கலாம். எவ்வளோ நாள் பண்ணணும் அப்படின்னா இருபத்தி ஒரு நாள் பண்ணி பாருங்கள். இதுலேயே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இல்லைன்னா நாற்பத்தி எட்டு நாள் பண்ணலாம். இருபத்தி என்னை பொறுத்த வரையிலும் இருபத்தி ஓரு நாளை விட நாற்பத்தெட்டு நாள் பண்ணுறது ரொம்பவே நல்ல ரிசல்ட்டு கொடுக்குங்க. சித்த மருத்துவத்தில் ஒரு மண்டலத்துக்கு மருந்து சாப்பிட சொல்லுவாங்க. அப்போ தான் வந்து அது கம்ப்ளீட் ஆகும், க்யூர் ஆகும் அப்படின்னு. அதே மாதிரி தாங்க இந்த விஷயத்தை நீங்கள் ஃபார்ட்டி எயிட் டேஸ் இந்த பயிற்சியை பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் கையில் உங்கள் வேலை கிடைக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது சம்மந்தமான வீடியோஸ் இன்னும் நிறைய வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். Thank you to all. Thank you to universe.